Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருவண்ணாமலையில் பெய்த கனமழையால் அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்து இடர்பாடுகளில் சிக்கிய ஏழு நபர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பெய்த தொடர் கனமழை காரணமாக மாவட்டத்தில் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்து கொண்டது. திருவண்ணாமலையில் நேற்று பலத்த கனமழை பெய்தது. அப்பொழுது அண்ணாமலையார் மலையின் மீது மண் சரிவு ஏற்பட்ட போது மலையிலிருந்து உருண்டு வந்த சுமார் நாற்பது டன் எடை கொண்ட பாறை வ உ சி நகர் பதினோராவது தெருவில் குடியிருப்பு பகுதியில் இருந்த வீடுகளின் மீது மோதி இரண்டு வீடுகளின் மீது விழுந்தது. இந்த சத்தம் கேட்டவுடன் அக்கம் பக்கத்தில் இருந்த பொதுமக்கள் அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினர். பாறை விழுந்த வீட்டில் இருந்த ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவர்களது மகன் கௌதம், மகள் இனியா மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ரம்யா, வினோதினி மற்றும் மகா ஆகிய ஏழு பேரையும் காணவில்லை. இதனால் அவர்கள் மண்ணில் சிக்கியிருக்கலாம் என தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு கூடுதல் காவல்துறை இயக்குநர் டேவிட்சன் தேவிஸ் தேவாசீர்வாதம், மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப்படை ஆய்வாளர் அருண்குமார் சைகாந்த் தலைமையில் முப்பது பேர் கொண்ட மீட்புப் படையினர் அண்ணாமலையார் மலையில் ஆய்வு மேற்கொண்டனர். நேற்று இரவு மழை பெய்து கொண்டு இருந்தாலும் இரவில் இருள் சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் இன்று காலையில் எவ்வாறு மீட்புப் பணிகளை தொடங்குவது குறித்து மோப்ப நாய்களை வரவழைத்து நேற்று நள்ளிரவு வரை ஆலோசித்து திட்டமிட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் இடர்பாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.